மூண்றரை வயது சிறுமி பாலியல் வன்கொடுமை விவகாரம் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் பேச்சால் இடமாற்றம். மாவட்டத்தின் நான்காவது ஆட்சியராக ஈரோடு மாநகராட்சி ஆணையர் HS Srikanth நியமனம் செய்யப்பட்டுள்ளார். மயிலாடுதுறையில் குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைகள் துறை சார்பில் மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு மூலம் காவல் அலுவலர்களுக்கான போக்சோ சட்டம், குழந்தைகள் பாதுகாப்பு மற்றும் பராமரிப்பு குறித்த ஒருநாள் திறன் வளர்ப்பு பயிற்சி முகாம் தனியார் விடுதியில் நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆட்சியர் AP Mahabharathi, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் ஆகியோர் கலந்து கொண்டு போலீசாருக்கு அறிவுரைகளை வழங்கி பேசினர். அப்போது சீர்காழியில் கடந்த 24ஆம் தேதி அங்கன்வாடிக்கு சென்ற 3.5 வயது சிறுமியை பாலியல் சீண்டல் செய்து 16 வயது சிறார் ஒருவரால் தாக்கப்பட்ட சம்பவம் குறித்து மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி பேசிய போது, இந்த சம்பவத்தில் குழந்தையே தப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. எனக்கு கிடைத்த ரிப்போர்ட்டின் படி அந்த குழந்தை சிறுவனின் முகத்தில் துப்பியுள்ளது. அந்த முன் விரோதம்தான் காரணம். எனவே இரண்டு தரப்பிலும் பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். இதுபோன்ற விஷயங்களை குழந்தைகளுக்கு சொல்லித் தருவது குறித்து பெற்றோர்களுக்கு உணர வைக்க வேண்டும் என பேசியது சர்ச்சையானது. மயிலாடுதுறை ஆட்சியர் அந்த குழந்தையின் மீதும் தவறு இருக்கிறது என்று முற்றிலும் பொறுப்பற்ற முறையில் பேசியிருப்பதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தனது எக்ஸ் தள பக்கத்தில் கண்டனம் தெரிவித்திருந்தார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட ஆட்சியரை கண்டித்து மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்துவதாக அறிவித்தனர். இந்நிலையில் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் மகாபாரதிக்கு பதிலாக மாவட்டத்தின் நான்காவது மாவட்ட ஆட்சியராக ஈரோடு மாநகராட்சி ஆணையர் HS Srikanth நியமிக்கப்பட்டுள்ளதாக தமிழ்நாடு தலைமை செயலாளர் முருகானந்தம் வெளியிட்ட செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.